Hi friends, Chennai Super Kings அணியில் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு பிளேயர் தான் வந்து தீபக் Chahar. தீபக் Chahar வந்து கடந்த சீசனில் வந்து சென்னை அணியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 12 போட்டியில் மட்டும் வந்து விளையாண்டார். இவர் 2016 பார்த்தீங்கன்னா IPL போட்டிக்கு வந்துட்டார். 2014 வந்து 2 போட்டியில் மட்டும் விளையாண்டார். விக்கெட் அப்படின்னு பார்க்கும்போது விக்கெட்டே எடுக்கல. 2017 3 போட்டியில் விளையாண்டார், 1 விக்கெட் எடுத்தார். 2018 12 போட்டியில் விளையாண்டு 10 விக்கெட் வந்து எடுத்தார். 2018 சீசனில் சிஎஸ்கே அணிக்கு வந்து ஒரு பக்கபலமாக வந்து இருந்தார். இவர் வந்து தற்சமயம் வந்து சிஎஸ்கே அணியில் தான் இருக்கார். இவருடைய தம்பி பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுல் சஹார். இவரை வந்து மும்பை அணி 2018 சீசனில் ஏலத்தில் வந்து எடுத்தாங்க. இவர் வந்து 3 IPL போட்டியில் மட்டும்தான் விளையாண்டுருக்காரு. அதுலேயும் 2 விக்கெட் வந்து எடுத்திருக்காரு. இவர் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளூர் போட்டியில் வந்து சிறப்பாக வந்து விளையாண்டுருக்காரு. ஃபர்ஸ்ட் கிளாஸ் போட்டியில் வந்து 12 போட்டியில் விளையாண்டு 49 விக்கெட் எடுத்திருக்காரு. லிஸ்ட் ஏ போட்டியில் வந்து 22 போட்டியில் விளையாண்டு 38 விக்கெட் எடுத்திருக்காரு. T20ஸில் வந்து 9 போட்டியில் விளையாண்டு 9 விக்கெட் வந்து எடுத்திருக்காரு. இவர் வந்து சூப்பரான ஒரு பிளேயர். இப்போ வந்து விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணன் வந்து தீபக் Chahar வந்து சிஎஸ்கே அணியில் இருக்காரு, தம்பி ராகுல் Chahar வந்து மும்பை அணியில் இருக்காரு. ஸோ IPL அப்படின்னு சொன்னாலே வந்து சிஎஸ்கே மும்பை ரெண்டு அணிகளும் வந்து பரம எதிரியான அணிகள் அப்படின்னே சொல்லலாம். ரசிகர்கள் மத்தியில் வந்து சண்டைக்கு வந்து பஞ்சமே இருக்காது. இப்போ அண்ணன் எதிர்த்து தம்பி வந்து விளையாட போறாரு. ராகுல் சஹாருக்கு கடந்த சீசனில் அதிகமான வாய்ப்பு கிடைக்கல. ஸோ இந்த சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மும்பை அணியில் இவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுப்பாங்க. ஸோ அண்ணன் தம்பி ரெண்டு பேரில் யார் ஜெயிக்க போகிறாங்க, சிஎஸ்கேவா மும்பையா அப்படிங்கிற போட்டி இப்போ வந்து உருவாயிருச்சு. ஸோ நீங்கள் யாருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.